Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியை கலைக்க ஆளுநர் ஒரு கடிதம் எழுதினால் போதும் என்று பாஜகவை சேர்ந்த எச்.ராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்திய அரசியலமைப்பில் அப்படி எந்த இடத்துலையுமே சொல்லப்படலை. சொல்கிற அந்த கருத்தை வந்து சட்டப்பிரகாரம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நான் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் நான் சொல்கிறேன். அப்போ எதுக்கு மக்கள் 234 தொகுதியிலும் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்காங்க. அந்த எம்எல்ஏலாம் சேர்ந்து அமைச்சர்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்காங்க. அப்போ ஆளுநரே தேர்ந்தெடுத்து போயிடலாமா? அதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதுக்கு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதன் பிரகாரம் தான் மக்கள் வந்து அவங்களுடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுக்காங்க. அந்த பிரதிநிதி வந்து முதல்வரை தேர்ந்தெடுக்காங்க. ஆளுநருக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அவர் கான்ஸ்டியூஷனே தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால நல்லா பேசுவார். ஆனால் பல சமயம் இந்த மாதிரி முட்டாள்தனமாக ஏதாவது கருத்து சொல்லுவார்.
அவர் எந்த அடிப்படையில் அந்த மாரி பேசிட்டு வராருன்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து இந்த மாரி bjp பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து திமுக ஆட்சி ஏதோ ஒரு குறை சொல்லிட்டு தான் வராங்க. இப்போ நடந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்களுடைய பிரச்சாரத்தில் பெரிய அளவில் பேசிட்டு இருந்தாங்க எல்லா இடத்துலையும். இதுக்கப்புறம் திராவிட மாடல் இருக்காது, ஒன்றுமே இல்லாமல் போயிடுனாங்க. இப்போ அவங்க தான் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க மத்தியிலையும் வந்து அவங்களுடைய ஆட்சியே வந்து இப்போ ஒன்றும் அவங்க பெரும்பான்மை ஒன்றும் இதுவும் இல்லை. இங்கே இருக்கிற ஆளுநர் வந்து தொடர்ந்து அவர் எப்பவுமே திமுகவுக்கு எதிரானவர் தான். அவர் எச்.ராஜா எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாருன்னு தெரியல. அவர் இப்போ அவர் மனப்போக்கில் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காரு. என்ன கடிதம் கொடுத்தா இந்த ஆட்சியை கலைக்க முடியும் சொல்லுங்கள்? இங்கன்னா இவங்கள மாரி பெரும்பான்மை இல்லாத ஒரு கட்சியாக இங்கே வந்து பெரும்பான்மையோட திமுக வந்து இங்கே அரசியல் பண்ணிகிட்டு இருக்கு. தொடர்ந்து எல்லாமே இப்போ கூட அந்த நான் இவங்களுக்காக தான் பேசணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. பொதுவாகவே திமுகவுக்கு எதிரானவங்க தமிழ்நாட்டில் அவங்களுடைய எப்படி சொல்கிறது, அவங்களுடைய அந்த பாசிசன்றதை வந்து பெரிய அளவில் கொண்டு வராங்க. அதனால் இங்கே bjp தமிழ்நாட்டில் முதல்ல அந்த ஒரு கட்சி சொல்கிறதே இங்கே எடுபடாது. அதுலேயே எச்.ராஜா வந்து அவர் தொடர்ந்து அவருக்கு அவர் ஏதோ மனநல சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒன்று அவருடைய கருத்தை சொல்லிட்டு போகிறாரு, அவ்வளோதான்.
என்னுடைய ஒரு பெரிய ஒரு நண்பர் அவர். அவர் சொல்லி திமுக ஆட்சியை கலைக்க முடியாது. எங்களுடைய இயக்கம், என்னுடைய முதலமைச்சர் கலைஞரால் உருவாக்கப்பட்ட ஒரு நிர்வாகம். அதனால் எந்த வித பிரச்சனையும் யாராலையும் எச் ராஜாவாலையும் பண்ண முடியாது, எங்களாலையும் பண்ண முடியாது. சார், ஒரே ஒரு தலைவர் நம்முடைய முதல்வர் அவர் இருக்கிற வரைக்கும் எந்த விதமான நிர்வாகமும் நடக்காது. இதுதான் உண்மை.
அப்படி தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலையும் இல்லை. அப்படி ஹெச் ராஜா அப்படி நினச்சிருந்தா ஆட்சி அமைச்ச மறுநாளே கூட ஆளுநர் கொடுத்து கலைச்சிருக்கலாம். ஆளுநருக்கு எதிராக போராட்டங்கள் பல நடந்தன. அப்படி இருக்கும்போது ஆளுநர் நினைச்சா எப்படி இந்த ஆட்சியை கலைக்க முடியும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை ஒரு ஆளுநர் அண்ணா காலத்திலேயே இந்த நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை, ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஆளுநர் நினைத்தாலும் தளபதி ஆட்சியை கலைக்க முடியாது.
பாப்புலாரிட்டி.
ஆட்சியை கலைக்கணும்னா ஆர்டிகல் 356 தான் இது வரைக்கும். இவர் சொல்கிறோன்னே அதை அப்போ பரபரப்பாக சொல்லிக்கிட்டு இருப்பார். அது உண்மை என்னெல்லாம் போக போக தெரியும்.
அது நடக்கிற விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு அவங்கள மக்களால் தேர்ந்தெடுத்தது வந்து இவர் எதுவும் பண்ண முடியாது.
அந்த அதிகாரம் வந்து ஆளுநர் கிடையவே கிடையாது. அந்த அதிகாரம் ஆளுநர் கிடையவே கிடையாது. அவர் எதனால் பேசுகிறான்னு உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இதுதான் என்னுடைய பதில்.
ஆளுநர் வந்து இப்போ இருக்கிற ஆளுநர் வந்து அவர் தான் ப்ரொமோஷன் முடிஞ்சிடுது, அவருக்கு போன வாரத்தோடு முடிஞ்சிடுதுன்னு ஒரு கேள்விப்பட்டேன் நான். அதனால் அவர் போயிட்டு ஒருபாடு இவரே இப்போ ரெக்கார்டு ஏற்றி போனால் செல்லுமா செல்லாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் அவர் சொல்கிறது வந்து இயல்பாக செயல்படாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முதல்வர் தான் தெல்லம் தெளிவாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார், மக்களுக்கு சேவை செஞ்சு கொண்டு இருக்கிறார். ஆளுநர் நினைச்சா இப்போ கூட ஒரு பேப்பரில் பார்த்தேன் நான். அதனால் எங்களுக்கு எந்த ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் திமுகவினுடைய ஆட்சி மக்களுடைய ஒரு தொண்டனாகவும் உயிருக்கு உயிராக நண்பனாகவும் செயல்பட்டு கொடுக்கின்ற ஒரே ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான்.
அதுதான் அவரை தான் கேட்கணும். இப்போ அதிமுக ஆட்சியில் இந்த கள்ளச்சாராயம் எல்லாம் நடக்காமல் இருந்ததா, இல்லை இதேமாரி கொலைகள் ரவுடிஸ் எல்லாம் நடக்காமல் இருந்ததா, இல்லை இப்போ திராவிட திமுக கட்சியில் தான் இது நடக்குதா? எவ்வளோ நடந்துருக்குது. அவங்களோட ஏதோ ஒரு மனம் போக்கில் எப்படியாவது bjp இங்கே வந்துடணும் தமிழ்நாட்டில், ஏதாவது ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் ஒன்று அவர் சொல்கிறதுனால முதல்ல இவங்க எந்த அடிப்படை என்னவா இருக்கார்? எச் ராஜா எம்எல்ஏவா, இல்லை ஒரு கவுன்சிலரா, இல்லை வார்டு மெம்பரா, யார் அவர்? ஒரு சம்மந்தமே இல்லை. அவர் மத்தியில் இருக்கிற ஆட்சியில் இருக்கிற ஒரு bjp கட்சியில் அவர் ஏதோ ஒரு தேசிய பொறுப்பில் ஏதோ இருக்கார், அவ்வளோதான்.
குஜராத்தில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் இதை விட சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரி இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவருடைய மனைவியே சொல்லியிருக்காங்க, போலீஸ் நல்லபடியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து மற்ற ஆளுங்கட்சிக்காரங்க சொல்லலை. முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் மனைவியை சந்தித்து விட்டு வந்து பத்திரிகையாளர்களிடம் சந்திக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். இதுவே ஹெச் ராஜாவுக்கு பதிலாக ராஜேந்திர பாலாஜி சொன்னதாகவே எடுத்துக்கொள்ளலாம். அதைத்தான் நானும் கேட்குறேன். திமுக ஆட்சியை கலைக்கக்கூடிய அளவுக்கு இங்கே சூழ்நிலை அவ்வளவு மோசமாக இல்லை. மிக சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம், இந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து கவர்னருக்குன்னு சில அதிகாரங்கள் கொடுத்துருக்கு, புரிஞ்சுங்களா? அதை மீறி governor செயல்பட முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு போட்டு பொழந்து கட்டிடுவான். இதை புரிஞ்சுக்கணும் பேசிக்காக. மேடை பேச்சுக்கு வேணால் அழகாக இருக்கும், ஒரு கையெழுத்து போகிறோம் அரசாங்கம் போயிடும்னு.
ஆட்சியை கலைக்கிறேன் அப்படின்னா முதல்ல மணிப்பூரில் தான் ஆட்சியை கலைச்சிருக்கணும், தமிழகத்தில் கலைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி அவர் சொல்கிற கருத்து உண்மைன்னா முதல் முதலாக மணிப்பூரில் தான் ஆட்சியை கலைச்சிருக்கணும். அது பாஜக ஆட்சியை தான் கலைச்சிருக்கணும். தமிழகத்தில் திமுக ஆட்சியை கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அவங்க சொல்கிற மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு 10 எஃப்ஐஆர் 15 எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. இதுக்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை ஆட்சியை கலைக்கணும்னா மணிப்பூர் கலவரத்தில் கிட்டத்தட்ட 3000க்கு மேலான எஃப்ஐஆர் போடப்பட்டதுன்னு நம்ம சொல்லலை.
நம்மளுடைய பிரதம மந்திரி தான் நாடாளுமன்றத்தில் சொன்னார். அப்போ அங்கே தானே ஆட்சியை முதல்ல கலைச்சிருக்கணும், ஏன் வச்சிருக்கீங்க? அங்கே கலைச்சிட்டு இங்கே வாங்க, ஏற்றுக்கலாம். அவருடைய கருத்தை ஏற்றுக்கிடணும்னா முதல்ல மணிப்பூரில் போய் பார்த்துட்டு கருத்தை சொல்லிட்டு அதுக்கடுத்து வரலாம்.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவர் எந்த அடிப்படை என்ன எப்படி அவர் கடிதம்னா என்ன கடிதம் கொடுக்க போறாரு எனக்கு ஒன்றும் புரியலையே. எப்படி என்ன கடிதம் கொடுப்பாரு? ஏன்னா காதல் கடிதம் கொடுக்க போறாரா, இல்லை எதை எதிர்த்து அவர் கடிதம் கொடுத்து அந்த ஆட்சியை கலைக்க போறாரு? அவர்
அப்ப ஆளுநர்
முதல்ல அவர் ஆளுநரை இங்கே தமிழ்நாட்டு மக்கள் விரும்பலை. அவர் ஆளுநராக இருக்கிறாருன்னு அவங்க கட்சியில் இருக்கிறவங்க ஒன்றா அதை ஒரு பெருமையாக சொல்லிக்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் அதை யாரும் விரும்பலை அவர் ஆளுநரான்ற இதுவே. இதுக்கு மேலே நம்ம ஹைகோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இருக்குது. இவர் என்ன நீதிபதியா எச் ராஜா? எந்த அடிப்படையில் ஆட்சியை கலைக்கணுன்றதை இது மக்களால் தேர்ந்தெடுக்க ஜனநாயக ஆட்சி, இது மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கான ஏதாவது வேறு எதனா நடந்ததா சொல்லுங்கள். இதை போயிட்டு நம்ம பரிசீலனிக்கிட்டோம், ஆட்சியை கலைக்கிறதை பற்றி யோசிக்கலாம். அவர் லெட்டர் கொடுத்ததுனாலலாம் முதல்ல ஒன்றுமே இல்லை. அவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இப்போ இதெல்லாம் விட்டுட்டு இருக்கிற வேலையில் எச் ராஜா இதெல்லாம் பேசுறதை விட வயநாட்டில் பெரிய பேரிழப்பு ஏற்பட்டுக்குது, கேரளாவில் எல்லாம் நம்மளுடைய மக்கள் இந்தியாவில் இருக்கிறவங்க தான். இவங்க தயவு செய்து அங்கே போய் ஏதாவது வேலை செஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு எதனா லெட்ரு கொடுத்து அவங்கள அந்த மக்களெல்லாம் கொஞ்சம் இழந்ததெல்லாம் கொஞ்சம் திருப்பி ஏதாவது ஒன்று பண்ணி தர சொல்லுங்கள். அடிப்படையான வசதி இல்லை. ஒரு சார்பில் ஒரு கட்சி சார்பில் இங்கேருந்து எதனா ஒரு நிவாரணம் அவர் எதனா கொடுத்தாரா, எதனா பண்ணியிருக்காரா, அதையாவது செய்ய சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இங்கே இருக்கிற திமுக அரசுகளை பேசிக்கிற எல்லாம் எதுக்கு?
மக்கள் முதல்வருங்கிற திட்டம், பெண்களுக்கு இலவச பஸ்ஸு, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய உரிமை தொகை, இது மாதிரி மாணவர்களுக்கு உரிமை இது அந்த தொகையும் கொடுத்துருக்காங்க. நிறையா திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கி அதிமுகவும் கைவிட்ட நிலையில் bjp, இன்றைக்கி bjp இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு இது தோற்றம் இல்லை. இப்போ எலெக்ஷனுக்கு பிறகு அப்படி ஒரு தோற்றம் இல்லை. அந்த தோற்றத்தை உருவாக்குவதற்கு எச் ராஜா போன்றவர்கள் முயற்சிக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் நடக்காது.
அது ஏதோ ஒரு இதில் இருக்கும், கட்சி வெட்டு போயிடலாம் அந்த மாதிரி அரசியல்.